தலைமையின் அதிகார துஷ்பிரயோகத்தால் அழிவை நோக்கி செல்லும் C S I பள்ளி. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்த பள்ளியில் இன்று ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களாக எண்ணிக்கை குறைந்தது ஏன்? தன்மானத்தை இழந்து வெளியேறிய ஆசிரியர்களின் குமுறல்கள்.
டீச்சர் வணக்கம், என் பேர் ஜெயசிங்.
ஆ சொல்லுங்க.
நான் ஒரு பத்திரிகையாளர் மேடம், Eagle News editor.
So உண்மையாலுமே பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க.
சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கும்போது நம்மளுக்கு சில விஷயங்கள் உண்மை தெரிய வரும்.
சரிங்க.
பேர்த்துக்கு வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டே இவங்க வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்களாமா.
ம். ஆமா சார். எனக்கே வந்து ரெண்டு வருஷம் இது பண்ணல. ரெண்டு வருஷம் எனக்கு பென்ஷன் பென்ஷன் இது பண்ணல.
ரெண்டு வருஷம்
ரெண்டு இருபத்தி ரெண்டுல ரிட்டையர்.
ரெண்டு வருஷம் ஏன் சார் நிறுத்தி வச்சாங்க?
அதுதான் அது என்னமோ இப்ப அதை இதையும் சொல்லி எனக்கு என்ன இப்ப எதனாலன்னே தெரியல எனக்கு.
ம்.
சரின்னு நான் சிஎம்சில வரைக்கும் பண்ணலான்னு போயிட்டு அப்புறம் சரி.
பண்ணும்போது அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் இல்லை உங்களை வந்து தரக்குறைவா நடத்தின விஷயங்கள்?
ஆமா, அதெல்லாம் நிறைய இருக்குங்க. இப்ப.
பத்தாம் வகுப்பு மாணவனின் படிப்பை கேள்விக்குறியாக்கி வெளியே துரத்திய ஆசிரியை.
மிஸ் அவனுக்கு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குதுங்க, மறந்து போயிடுறேன்னு சொல்கிறா, கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொன்னால் எனக்கு சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏற மாட்டேங்குதுமா, நாங்கள் எப்படி சொல்லி கொடுக்குறது எல்லா மிஸ்ஸும் சொல்கிறாங்க சார்.
ஆ சரி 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 சரி. இது
அந்த மிஸ்ஸும் சொல்லிட்டாங்க, ஹெச்எம் மிஸ்ஸு கிட்ட ஒன்றும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது மிஸ்ஸுன்னு சொல்லிட்டாங்க.
சரி. அப்படிங்களா அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரிங்க சரிங்க.
அவங்க சொல்கிறதெல்லாம் எந்த எந்த மிஸ் அப்படி படிக்க வராதுன்னு சொன்னவங்க?
இல்லைங்க சார், அவங்க வந்து படித்து கொடுக்க முடியாதுங்க, மண்டையில் ஏற மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. இல்லைங்கம்மா, எங்க மிஸ் எப்படியோ படித்து கொடுக்கலாம்னு சொன்னங்காட்டிக்குங்க.
ஆ
இல்லைம்மா அவனுக்கு சுத்தமாக மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது, எப்படிம்மா படித்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அப்புறம் ஹெச்எம் மிஸ்ஸு கிட்டையும் சொன்னனுங்க, ஏங்க இப்போ ஏதோ படித்து கொடுக்க சொல்லுங்காட்டிக்கு பாரும்மா அவிங்களே சொல்கிறாங்க பாரும்மா, அவங்க தான் இது நின்று பேசணும்.
ஆ ஆ சரி சரி.
சொல்லுங்காட்டிக்கு இவர் அவிங்களே சொல்கிறாங்களம்மா முடியாதுன்னு சொல்கிறாங்களம்மா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கங்க.
ம் சரி சரி சரி.
அப்போ ஹெச்எம் மிஸ்ஸும் சொன்னாங்க, சரி டிசி எல்லாம் இப்போ வாங்க வேண்டாம் இருக்கட்டுடுங்க, நீங்கள் வேணால் ஐடியில் வேணால் கொண்டு போய் சேர்த்துங்க, நான் வேணால் மார்க் போட்டு வேணால் கொடுக்குறேன், உன்னை எப்படி போட்டு தருவாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சரி. ம்.
கடந்த ஏழு வருடமாக தனக்கு வரவேண்டிய பணத்திற்காக போராடும் ஆசிரியர். தலைமையின் அடாவடித்தனத்தால் இன்று தரம் தாழ்ந்து போன C S I பள்ளி. அடுத்தடுத்த ஆதாரங்களுடன் விரைவில் பள்ளி கல்வித்துறை விசாரணைக்கு உத்தரவிடுமா?